வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். சென்னையில் உள்ள லெதர் ஆராய்ச்சி மையத்தில் ஐ டி ஐ படித்தவர்களுக்கு அப்ரண்டிஸ். சென்னையில் உள்ள சென்ட்ரல் லெதர் இன்ஸ்டிடியூட்டில் ஐ டி ஐ படித்தவர்களுக்கு அப்ரண்டிஸ் பயிற்சி. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட ட்ரேடில் ஐ டி ஐ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நேர்முக தேர்வு நாள் 27/9/2024. இடம் சிஎஸ்ஐஆர், சர்தார் பட்டேல் ரோடு, அடையாறு, சென்னை. விண்ணப்பதாரர்கள் முதலில் தங்களுடைய ஐ டி ஐ கல்வித் தகுதியை www.apprenticeshipindia.gov.in என்ற இணையதளத்தில் ஐ டி ஐ கல்வித் தகுதியை பதிவு செய்துவிட்டு அப்ரண்டிஸ் பதிவு பயிற்சி பதிவு சான்றிதழை அதே இணையதளத்தில் டவுன்லோட் செய்து எடுத்துக்கொண்டு அசல் சான்றிதழ்களுடன் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள வேண்டும். நேர்முக தேர்வு நாள் 27/9/2024. ஐ டி ஐயில் என்னென்ன ட்ரேட் படித்தவர்கள் கலந்து கொள்ளலாம் என காண்போம். Electrician, mechanic power electronics, AC and refrigeration mechanic, mason, draftsman civil, horticulture assistant, florist, gardener, secretarial practice போன்ற ஐ டி ஐ பயிற்சி முடித்தவர்கள் கலந்து கொள்ளலாம். மேலும் விரிவான தகவல்களுக்கு இணையதளத்தில் கல்வி தகுதி, பயிற்சி பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.